வணக்கம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னோட பேர் பானுமதிங்க. நான் ஸ்கை yoga வில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். வாழ் வா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த yoga வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கு. இதில் வளம் நலம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சில கருத்துக்களை வந்து பரி பரிமாறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல வளம்னா என்ன, நலம்னா என்ன, அதை மட்டும் பார்க்கலாம். வளம் அப்புறம் முதல்ல நலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நலம்னா என்ன? உடல் நலம், மன வளம், இதெல்லாம் நலத்தில் வருது. உடம்பு உடம்பை முன்னம் இழுக்கென்று எண்ணினேன், உடம்புக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை நான் ஓம்புகின்றேனே அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அதாவது சவரை வச்சு தானேங்க சித்திரம் வரையணும். அப்போ உடம்பு நல்லா இருந்தால் தான் மற்ற எல்லாத்தையும் நம்ம நல்லா வச்சுக்க முடியும். ஏன் இந்த உடம்புக்குள்ளே தான் உயிர் இருக்குது, மனம் இருக்குது. அப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலே உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்கும், உயிர் ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இந்த உடம்பை எப்படி நலமாக வச்சுக்கிறது? அதாவது ஒரு எண்பத்தி நாலு லட்சம் உயிர்கள்லேருந்து தான் இந்த பயிற்சிகள் எடுத்திருக்காங்க, இந்த எக்ஸசைஸ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை விலங்குகளுமே எக்ஸசைஸ் செய்யுது. ஆனால் எக்ஸசைஸ் பண்ணாத, உடற்பயிற்சி பண்ணாத ஒரே பிறவி யாருன்னா மனிதர்கள் தான். அதுலேயும் இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கு, எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் எப்படி டேப்லெட் டெய்லி சாப்பிட்றாங்க சில பேர் மருந்து, அதெல்லாம் எப்படி டெய்லி எடுக்கிறாங்களோ அது மாதிரி உடற்பயிற்சியும் டெய்லி செஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சால் இந்த மருந்துலேருந்து நம்ம விடுதலை பெறலாம். சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் ஒருத்தர் கேட்குறேன், உங்களுக்கு நாடி பார்த்துட்டு கேட்குறேன், உங்களுக்கு சுகர் இருக்கா? இல்லைங்க, எல்லாம் நார்மலாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அக்குபஞ்சர் பண்ணுறேன், அக்குபஞ்சர் தெரபிஸ்ட்டு நான் பண்ணுறேன், வயிற்றுல நிறைய காயம் இருக்குது உங்களுக்கு, இது என்னங்க தழும்புன்னு கேட்டால் இன்சுலின் போட்டதுங்க அப்படிங்கிறாங்க. நான் அதைத்தானங்க கேட்டேன், இப்போ நாடியில் தெரிஞ்சுதுங்களே அதைத்தானங்க கேட்டேன்னா, இல்லைங்க அதெல்லாம் போட்டு நார்மலாக இருக்குதுங்க, அது நலமே கிடையாதுங்க. சரிங்களா? எந்த மெடிசன் இல்லாமல் இப்போ ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்கள கேட்டாலே சுகர் இருக்குங்களா ப்ரெஷர் அப்படி தான் கேட்குறாங்க. எனக்கு சுகர் ப்ரெஷர் இல்லைங்க அப்படின்னு சொன்னாலே என்னங்க சுகர் ப்ரெஷர் இல்லைங்களா, அதை ஒரு ஆச்சரியமாக கேட்குறாங்க. தொண்ணூறு வயசுலேயும் எண்பது வயசுலேயும் சுகர் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள விழிப்போட உடல் நலத்தில் விழிப்பாக இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதுக்கு டெய்லி, அதுவும் ஏர்லி மார்னிங் தான் எக்ஸசைஸ் ரொம்ப உகந்தது, நல்லது. வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டமக்கில் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். அப் அதுலேயும் பிரம்ம முகூர்த்தம், உடலுக்கு வந்து பயிற்சி, மனதுக்கு வந்து தியானம். அந்த நாலரை டு ஆறு வந்து பிரம்ம முகூர்த்தம். அந்தி சந்தி ரெண்டு நேரத்தில் தவம் பண்ணணும். பூமி வந்து மேற்கேர்ந்து கிழக்க சுத்துது. அப்போ அந்த ஆறு மணிக்குள்ள நாலரைலேருந்து ஆறுக்குள்ள சூரியோட கதிர்கள் வந்து நம்ம பூமிக்கு வர்ற ஒரு நேரம். அப்போ உயிராற்றல் நிறைய கிடைக்கும். பூமிக்கு நிறைய உயிராற்றல் வர்றதுனால அந்த நேரம் மெடிடேஷன் பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ள நிறைய உயிராற்றல் போகும். சாப்பிட்றதுலேருந்து இருபது பர்சன்ட் தான் உங்களுக்கு சக்தி கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரி மெடிடேஷனும் உடற்பயிற்சியும் பண்ணும்போது தான் நிறைய சக்தி கிடைக்குது. சில பேர் சாப்பிட்றதுனால எனர்ஜி அப்படி இல்லை, உணவு அளவோடு இருந்தால் தான் உடலை உடலுக்கு அது நல்லது. அளவுக்கு மீறினா உடலை அது செரிச்சிடும். அதனால் அது வந்து இருபது பர்சன்ட் தான்.
அதுக்கப்புறம் வந்து மெடிடேஷன் முடிச்ச உடனே எக்ஸசைஸ் பண்ணுறோம். அப்புறம் உயிருக்கு வந்து காயகல்பம். அப்போ இது மூணு நலமாக இருந்துட்டாலே நம்ம நலமாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ நிறைய பேர் சொத்து அழியிறதே உடல் நலத்தால தான். நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தா நான் எங்கள் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் அஞ்சு லட்சம் ஆச்சுங்க அப்படிம்பாங்க. கடனாளி ஆகிடுவான். இருக்கிறதெல்லாம் விற்று கடனாளி ஆகிடுவான். அப்போ என்ன ஆகுது? உடல் நலம் நல்லா இல்லாதனால பொருள் வளம் போகுது. பொருளுக்கு வளம்னு சொல்கிறோம், உடலுக்கு நலம்னு சொல்கிறோம். பொருள் வளம் அழியுது. அப்புறம் கடனாளா கடனாளி ஆயிடுறான். கடன் அடைக்க முடியாமல் அதுவும் வட்டிக்கு அஞ்சு வட்டி பத்து வட்டிலாம் கடன் வாங்குறாங்க. அந்த கடன்காரங்கெல்லாம் ரொம்ப கொச்ச வார்த்தையில் பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்களாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வட்டிக்கு வாங்குறதெல்லாம் கடைசியில் பார்த்தா சூசைட். அப்போ இதுக்கெல்லாம் பேசிக் என்ன? உடல் நலம் தான். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பொருள் வளமும் நல்லா இருக்கும். கடன் இல்லாமல் உலகத்தில் நிம்மதியாக வாழலாம். பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளும் வேணும். அந்த பொருள் சேமிப்புல ஒன்று ஒரு முக்கியமானது ஒன்று இருக்கு. சிக்கனம்னா என்ன, கஞ்சத்தனம்னா என்ன, இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. சிக்கனம் அப்படிங்கிறது நமக்கு தேவையான பொருளை நம்ம வாங்காம வாங்கணும் வாங்கணும் ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா யோசிக்கணும். இந்த பொருள் நமக்கு தேவைதானா, வீட்டில் இருக்குதா, இது ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்டு வாங்குறது சிக்கனம். தேவையான பொருளை கூட வாங்காம இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் கஞ்சத்தனம். வாழ்க்கையில நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கி அனுபவிச்சு நம்ம வாழணும், அதுதான் வாழ்க்கை. சில பேர் த தன்னுடைய சந்ததிக்குன்னு சேர்த்து சேர்த்து வச்சுட்டு ஒண்ணுமே அனுபவிக்க மாட்டாங்க. அதுல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒருத்தர் வெத்தலை போடுவாராம். அவர் வந்து வாடின வெத்தலையை தான் போடுவாராம். நல்ல வெத்தலையை வச்சுட்டு இந்த இந்த வெத்தலையை இப்போ என்ன வாடி போச்சு, இதை யூஸ் பண்ணிடும் அப்படின்னு அடுத்த நாள் பார்க்கும்போது இந்த அந்த இன்னைக்கு இருக்க வெத்தலை வாடிடுமா, அந்த வாடின வெத்தலை தான் அன்னைக்கு போடுவாராம். ஸோ ஃப்ரெஷ்ஷாகவே அவரால் போட முடியாதான். அவர் இறந்துட்டாராம். இறந்த உடனே அவர் வாயில வெத்தலை வைப்பாங்க. அப்போ வெத்தலை பாக்கு வைக்கும் போது அவங்க பையன் சொல்றான், இல்லைங்க எங்கள் அப்பா வாடின வெத்தலை தான் வைப்பாங்க, அதில் வாடின வெத்தலையே வாயில வைங்கன்னு. அது ஓ செத்தும் கூட அவருக்கு ஃப்ரெஷ்ஷான வெத்தலை கிடைக்கல. இப்படி தான் பல பேர் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இருக்கும்போது அனுபவிக்காம தன்னுடைய சந்ததிக்குன்னு வச்சுட்டு இந்த தானும் அனுபவிக்காம போயிடுறாங்க. அதனால இன்னொன்று இதுல இப்போ பொருள் எப்படி சேருது அப்படின்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் அது கஷ்டப்பட்டு சேர்க்க வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அதுவே சேருது. இதுக்கும் மனம் வந்து காரணமா இருக்கு. எப்படின்னா எப்போ வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தாலே, நீ கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஆசை வந்தாலே போதும், நினைச்சாலே போதும், அப்படியே செல்வம் தானா வருது.
மனசுல நினைச்சே போதும்,
நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு நினைச்சா உனக்கு ரெண்டாயிரம் வந்து கிடைக்கும். நினைச்சாலே நினைச்சாலே கிடைக்குது.
நினைச்சாவே தானா கொடுத்துருவோம்.
அதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கு. நம்ம வந்து கேட்க மாட்டோம். பிரபஞ்சத்திட்ட இன்னது வேணும்னு கேட்க மாட்டோம். அது நமக்கு என்ன கொடுக்கலான்னு கேட்டுக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம திங்க் பாசிட்டிவ், பாசிட்டிவாகவே தான் கேட்கணும், நெகட்டிவ் கேட்கக்கூடாது. இப்போ என்னோட ஸ்கூலில் ஒரு பையன் அழுதுட்டு வரான். ஏன்டா அழுதுட்டு வர? என்ன மேக்ஸ் மிஸ்ஸு மேக்ஸில் ஃபெயில் ஆகிடுவேன்னு சொன்னாங்க, பேக்கை தூக்கிட்டு அழுதுட்டு வரான். நான் உங்கள்கிட்ட போக மாட்டேன், உங்ககிட்டே தான் உட்காந்துருப்பேன் அப்படிங்கிறான். அப்போ நான் சொன்னேன், இப்படி சொல்லாத கண்ணே அப்படின்னு. அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, நான் மேக்ஸ் மிஸ் என்ன மேக்ஸில் பாஸ் ஆக மாட்டேன்னு சொன்னாங்க, இதுதான் பாசிட்டிவ்.
ஃபெயில் ஆகிடுவாங்க அப்படின்னா நெகட்டிவ். எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன வயசுலேருந்து இப்படி ஒரு வேர்டு எனக்கு உண்டு. நான் வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் பேசுவேன், நெகட்டிவ் வந்து எனக்கு பிடிக்காது. அப்போ நான் அவனுக்கு சொல்லுவேன், இனிமேல் வந்து நெகட்டிவே பேசக்கூடாது. அந்த பிரபஞ்சத்துக்கு பாஸ் மட்டும்தான் தெரியும். அப்போ நீ வந்து பாஸ் ஆ பாஸ் ஆக மாட்டான்னு நீ பாஸ் ஆகிடுவ. அதே ஃபெயில் அப்படிங்கிற வார்த்தை கிடைச்சுன்னா நீ ஃபெயில் ஆகிடுவடா. ஓகே, இப்போ ரெண்டு குழந்தைங்க மரத்து மேலே உட்காந்துருக்கு. அப்போ ஒரு எப்போ ஒன்று சொல்கிறோம் என்னன்னா, ஒரு குழந்தை வந்து ஏ விழுந்துடாதடா அப்படின்னு நான் விழுந்துரும் அந்த குழந்தை. ஏ பத்திரமா இரு, அதுதான் பாசிட்டிவ். இப்போ கோயிலுக்கு போவாங்க சில பேர், கால் வலிக்குது அப்படிம்பாங்க. அப்போ எனக்கு கால் வலியே வரக்கூடாது, வலி ரெண்டு பங்கு வந்துடும், இது வந்து நெகட்டிவ். என்னோட கால் ஆரோக்கியமாக இருக்கணும், இதுதான் பாசிட்டிவ். அப்போ இப்படி பொருளை வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னா முதல்ல கொடுக்கணும், நல்ல மனசு வரணும். இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா கடவுள் நமக்கு ரெண்டு பங்கு நாலு பங்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பொருள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், என்ன செய்யணும்னே தெரியாது, அந்த மாதிரி சேருது. வீடு வாசல் அளவுக்கு மேலே வரும். இதுதான் வந்து பொருளாதாரத்தோட நிலைமை. அப்புறம் இந்த பணக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்த காலத்தை பற்றி நினைக்கவே மாட்டாங்க, பாஸ்ட்டை பற்றி நினைக்கவே மாட்டாங்க, ஃபியூச்சரை பற்றி தான் நினைப்பாங்க. அப்படியே ஸ்டெப் ஏறிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஆயிரம் வந்து இதை வச்சு என்ன செய்யலாம், இதை வச்சு எப்படி டெவலப் பண்ணுறது, இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இப்படியே தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த ஏழ்மையில இருக்க என்ன நினைப்பாங்க, நான் கடன் இல்லாமல் இருக்கிறேன், அதுவே எனக்கு பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் நெகட்டிவ். கடனுங்கிறது அவங்களுக்கு எங்கள் அப்பா அம்மாலாம் கடன் வாங்கியே தான் வாழ்ந்தாங்க, நான் இப்போ கடன் இல்லாமல் இருக்கேன்ல, அப்போ அவங்களோட நான் பெட்டராக இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் தப்பு. நீ ஏழையாவே பிறந்தா கூட நினைக்கிறத பெருசா நினை, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள. நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன் நினைச்சுப்பாரு, நீ கண்டிப்பா வருவ. உன்னை எண்ணம் தான் உனக்கு ஏணிப்படி. நீ என்ன நினைக்கிறியோ அதன்படி உன் வாழ்க்கை அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் பெரிய ஒரு கலெக்டர் ஆகணும், நான் இத்தனை இத்தனை வசதியோட வாழணும் அப்படின்னு பாசிட்டிவா மனசுல நினைக்க நினைக்க ஒரு நாள் கண்டிப்பா அது நிறைவேறும். பிரபஞ்சம் அதை நிறைவேற்றியே தீரும். ஏழை ஏழையாவே இருக்கக்கூடாது, பணக்காரன் பணக்காரனே இருக்கக்கூடாது. ஏழையும் பணக்காரன் ஆகணும். அவனும் வசதினா என்ன, சுகம்னா என்ன அப்படிங்கிறத அவனும் உணரணும். இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். இது ஆ
ஒட்டுமொத்த வளர்ச்சி, உலகின் ஒட்டுமொத்த வளர்ச்சி.
வளர்ச்சி கரெக்டு. தனி மனிதனோட உயர்வு தான் உலகத்தோட உயர்வு. தனி மனிதனோட உயர்வு வந்து ஒரு சமுதாயத்தோட உயர்வு, ஒரு ஊரோட உயர்வு, அப்புறம் ஒரு நாட்டோட உயர்வு, அப்புறம் ஒரு உலகத்தோட உயர்வு. அப்போ தனி மனிதன் வந்து பொருளாதாரத்தில் எப்போ முன்னேறானோ அப்போதான் அந்த நாடு வந்து நல்ல சிறப்படை, ஒரு பொருளாதாரம் மிக்க ஒரு நாடாக உருவாகும். அப்போ ஒவ்வொருத்தரும் இதை நினைக்கணும். நம்மகிட்ட எல்லாமே இருக்குது, எந்த குறையும் கிடையாது. அறிவு இருக்குது, உடல் நலம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுல என்ன பிரச்சனை? நல்லாவே வந்துடலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சா நம்ம இந்தியா என்ன, உலகமே பொருளாதாரத்தில் முதல் இடத்துல இரு முதல்ல இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாரை விட நல்லா இருக்கலாம். இதுதான் நம்மளுடைய பொருளாதாரத்தோட நிலை. அப்புறம் இந்த பணக்காரங்க என்ன பண்ண, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை பற்றியே திங்க் பண்ணுவாங்க. இதை எப்படி பிஸ்னஸ் இப்படி போகலாமா அப்படி போகலாமா அப்படின்னு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. படித்து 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 அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. புதுசு புதுசாக திங்க் பண்ணுவாங்க. அதோடு அப்படியே உட்காந்துட மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, பிரிஸ்காக இருப்பாங்க. அதாவது சுறுசுறுப்பாக இருக்கிறது தான் அதிர்ஷ்டம்.
சோம்பேறியா இருக்கிறது தான் தரித்திரியம். சில பேர் தரித்திரியம் அதிர்ஷ்டங்கிறதுக்கு வேற மாதிரி அர்த்தம் கொண்டு வருவாங்க. அப்படிலாம் கிடையாது. யார் ஒருத்தர் வந்து எந்த வயசுலயும் சுறுசுறுப்பா இருக்கிறாங்களோ, அது ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில பொருளாதாரம், நலம், உடல் நலம் எல்லாத்துலயும் சிறப்பா இருந்துருவாங்க. அதே சோம்பேறித்தனமா தூங்கி லேட்டா எந்திரிச்சு ஐயோ என்னால முடியல, இதை முடியல, அதை முடியலன்னு உட்காந்துருக்கிறாங்களா, அவங்க கடைசி வரைக்கும் ஏழ்மையிலே தான் இருப்பாங்க. இது என்ன ஆகுதுன்னா அவங்கள சந்ததி, அவங்கள குழந்தைகளோட கருமையத்திலையும் இது பதியுது. அவங்களோட தாட்டு வந்து அதுலேயும் பதியுது. அப்போ அந்த அந்த சந்ததி என்ன ஆகுது, ஏழ்மையில தான் இருக்கு. பழக்க தோஷம். அவங்க அம்மா அப்பா நினைக்கிறதா இவங்களும் நினைக்கிறாங்க, அப்படியே போயிடுது. இதை மாற்றணும்னா இந்த எங்களுடைய yoga பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பயிற்சி. இது வந்து மனசுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான பாசிட்டிவ் தாட்டை கொடுக்குது, உடலுக்கு ஒரு health கொடுக்குது, அப்புறம் உயிருக்கு ஒரு ஸ்ட்ராங்னஸ் கொடுக்குது. இதை இதை மூணையும் நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம எண்பது வயசுல கூட இளமையாக துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கலாம், எல்லாத்தையும் அனுபவிச்சு வாழலாம் கடைசி வரைக்கும். எனக்கு சுகரு, நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், எனக்கு ப்ரெஷர் இருக்குது, எண்ணெய் பலகாரம் ஆகாது, இப்படி சொல்லாமல் சின்ன குழந்தைல நம்ம எப்படி சாப்பிட்டோமோ அப்படி. இன்னும் ஏன் இன்னும் சொல்ல, என்னோட ஏஜுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு இப்போ நல்லா இருக்கு. என்ன கொடுத்தாலும் கடிச்சு என்னால் சாப்பிட முடியும். அந்த மாதிரி சில பேர் நாற்பது வயசுலேயே பார்த்தா நான் பல் செட் வச்சுருக்கேங்க, எனக்கு பிஸ்கட் கூட சாப்பிட முடியாது, பல்லில் போய் அடைச்சிக்குங்க, எல்லாம் சொத்த பல்லுங்க. என்ன காரணம்? சரியான உணவு இல்லை, அப்புறம் அது அந்த ஆரோக்கியத்தை பற்றி அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் நலமும் வேணும், பொருளாதார வளமும் வேணும் வாழ்க்கைக்கு. இது ரெண்டும் ஈக்குவலாக இருந்தால் வாழ்வு ரொம்ப சிறக்கும்னு கூறி முடிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். Thank you.